மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம குரு வருது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். மே மாதத்துலேருந்து இந்த மிதுனத்துக்கு குரு பகைன்றது நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பாதகாதிபதியும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஹெல்த்து ரொம்ப கெடுத்து விட்டுரும். ஹெல்த்து தான் பெரிய மைனஸ் மிதுனத்துக்கு நான் பார்த்த வரைக்கும். அதில் வந்து சின்ன வயசு பெரிய வயசுலாம் இல்லை, வண்டியில் கவனமாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த நான் வண்டியே ஓட்ட மாட்டேன், நான் பின்னாடி போவேன்னா அவன் சரியாக போய் எங்கே சொருகி விட்டுருவான். அடுத்தது அன்வான்ட் ட்ராவல் அவாய்ட் பண்ணிடும். திடீர்னு எவனா ஃப்ரெண்டு கூப்பிட்றான், வாடா மச்சான் உடனே போயிட்டு ஒரு பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன்னா, இல்லை மச்சான் நீ போயிட்டு வா, நான் கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு எகிரி குச்சி ஓடிடணும். ஏன்னா திடீர்னு கூப்பிட்டு தான் போய் கவுத்து விடுவானுங்களாம். அடுத்தது மிதுனத்துக்கு 24 வயசு ஆனவங்களே மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். என்னடா செல்வி பயமுறுத்துறானே பார்க்கக்கூடாது. என் ரிசர்ச்சில் இதுதான் மிதுனத்துக்கு. மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஜென்ம குரு வர்றதுனால பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பத்தில் புது வரவு, கல்யாண அமைப்பு கைகூடும், குடும்ப அமைப்பு கைகூடும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி சண்டை தீரும், அந்யோன்யம் அதிகரிக்கும். வேற்று மதத்தினால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிகள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். குருவால் நிறைய விஷயங்கள் அனுகூலத்தை தரும். 10இல் வரக்கூடிய சனியால் பதவிகளில் இருந்த சிக்கலை வந்து வேறு ஏதாவது ஒரு தொழிலை மாற்றிக்கொண்டு கூட டெவலப் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஏற்றம் ஏற்படும். அதே சமயம் தேகாரைக்கும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தைரியம் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா அதிகமாக போவார்கள். அதுபோல் வந்து பெரிய லெவலுக்கு சுற்றுலா, காசி போகணும், கைலாஷ் போகணும்னு நினச்சின்னு இருப்பாங்க மிதுனம். அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து அற்புதமான அமைப்பு ஏற்படும். காளி வழிபாடு, சூலினி வழிபாடு, துர்க்கை வழிபாடு இதெல்லாம் நல்லது, ரொம்ப நல்லது. ஹெல்த்து பார்த்துக்கணும். மற்றபடியெல்லாம் சூப்பர் டூப்பராக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி யாருன்னா மிதுனம் தான். ஹெல்த்தை மட்டும் சரியாக பார்த்திங்கன்னாங்கன்னா மன அழுத்தம்லாம் போயிடும். பெரிய லெவலுக்கு அனுகூலம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கு இருந்த பெரிய மனக்கசப்பு, பெரிய வருத்தம்லாம் தீரும். டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கக்கூடிய ராசிக்காரர்கள், ஏற்கனவே திருமணத்திலாகி பாதிப்பானவர்களுக்கு மறுமண அமைப்பு கை கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள்லாம் மிதுனம். ஸோ எல்லா விதத்திலும் ஏற்றம். ஹெல்த்து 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 அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.